எல்லாருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு அம்மா perandai கொழுந்து வச்சு பொடி செய்ய போகிறாங்க. முதல்ல perandai chutney போட்டிருந்தோம், அது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி இப்போ perandai podi செய்ய போகிறாங்க. perandai கொழுந்து வச்சுட்டு அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி தருவாங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிப்பாங்க, பார்த்துக்கோங்க.
இதில் ஒன்றும் பெருசாகலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா கொழுந்து பிரண்டையாக இருந்தால் தான் இது தொல்லை. இது லைட்டாக நார் உரிச்சுக்கிட்டா போதும்.
இந்த மாதிரி நார் உரிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நார் உரிச்சுக்கிறாங்க.
நாரே இருக்காது. ஒன்று ஒன்று
ரொம்ப கொழுந்தாதான் கிள்ளி வச்சிருக்காங்க.
பூரா கொழுந்து. பிரண்டையெல்லாம் போடக்கூடாது, perandai கொழுந்து அவ்வளோதான்.
அம்மா பிரண்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்களா?
இந்தா எல்லாம் பிரண்டையெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டாந்தாச்சு. perandai கொழுந்தெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டாந்தாச்சு.
கொண்டு வந்தாச்சு.
2-3 நாள் ஆனது லேசாக வாடினாப்புல இருக்குது.
இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க அம்மா. நீ அடுத்தது என்னென்ன பொருள் சேர்த்தணும்னு சொல்லுவாங்க.
perandai,
ம்
துவரம்பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு,
ம் ம்
உளுந்தம்பருப்பு, எள்ளு.
ம் ம்
நான் வெள்ளை எள்ளு சேர்த்துவாங்க, நான் கரை எள்ளு சேர்த்திருக்கேன். இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் சரி சரி.
அப்புறம் கருவேப்பிலை தழை, புளி கொஞ்சம் போட்டுருக்க புளி, மிளகா 4, ரொம்ப காரமான குண்டூர் மிளகா, காரமான மிளகா, பூண்டு 2 கட்டை எடுத்துக்கிட்டேன்.
ம் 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 அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால கம்மியாக போட்டிருக்காங்க. பூண்டு 2 கட்டை.
உப்பு மட்டும் சேர்த்து வறுக்கணும்.
இதெல்லாம் சேர்த்திட்டு இப்போ வறுக்கிறத காமிக்கலாம். இந்த பருப்பெல்லாம் ஒன்றுன்னா அம்மா வறுத்துக்கு போகிறாங்க.
கடலப்பருப்பு போட்டுக்கலாம்.
இதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டியது இல்லையம்மா?
இதெல்லாம் வரல வறுத்துக்கலாம், சும்மா வறுத்துக்கலாம்.
சரி சரி.
எல்லாமே பொன்னாரமாக வறுத்துக்கணும்.
இப்போ பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு வறுத்துருக்காங்க. இப்போது எல்லா பருப்பையுமே இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அடுத்தது வந்து உளுந்தம்பருப்பு இருக்குது, துவரம் பருப்பு இருக்குது. இது ரெண்டையும் வறுத்துக்கிறாங்க. இப்போ இது எல்லா பருப்பையும் இப்படி வறுத்துக்கணும்.
போதும்.
இப்போ அடுத்தது என்ன, இது என்ன பருப்பு?
உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு
உளுந்து. இனி அடுத்தது உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கணும். உளுந்து சேர்த்தி வறுக்கிறாங்க. எல்லாமே பொன்னிறமாக வறுத்துக்கணும். உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் ட்ரையாக வறுத்துட்டாங்க. இனி அடுத்தது வந்து எள்ளு சேர்த்துறாங்க.
எள்ளு
இந்த எள்ளு சேர்த்திட்டு எள்ளும் நல்லா ஒரு ஒரு மாதிரி நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். பொரியுதுமா?
பொரியணும் பொரியும்.
இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்திருக்கிறாங்க. இது சொல்கிறதுக்கு மறந்துட்டாங்க அம்மா.
6 மிளகு சேர்த்திருக்கிறாங்க. இதையும் ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு பூண்டு, புளி, வரமிளகா இதெல்லாம் வதக்கிக்க போகிறாங்க. இப்போ பூண்டு, புளி இது ரெண்டும் சேர்த்திருக்கிறாங்க. இது நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். ட்ரை நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும்.
நல்லா
இப்போ பூண்டு, புளி இதெல்லாம் வறுத்துட்டாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்திருக்கிறாங்க. அது கூட வரமிளகா சேர்த்தணுங்கம்மா.
அப்புறம் ஏற்றுக்கலான்னு பார்த்தேன்.
இப்போ பூண்டு, புளி, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் வறுத்துட்டாங்க.
எல்லாம் போட்டாச்சு.
இதுலேயே இப்போ இந்த பிரண்டையும் சேர்த்திட்டு நல்லா வதக்க போகிறாங்க. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஒரு மாதிரி எல்லோ கலர் ஆகும். அது வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து அது கலர் மாறி வந்துடும். இந்த இன்னும் கொஞ்சம் கூட கலர் மாறணும். இப்போ மாறி இருக்கு பாருங்க. இது கூட அம்மா உப்பு சேர்த்துறாங்க கொஞ்சமாக.
ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ட்ரையாக இருந்து எவ்வளோ வாய் இருக்குது, நல்லா ட்ரையாக வறுத்தாச்சு உப்பு போட்டு. இப்படி
எல்லாத்தையும் வறுத்து வச்சாச்சு. இப்போ இது ஆறுனதுக்கு பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் அரைக்க போகிறோம்.
உப்பு
இதில் வந்து கொஞ்சமாக அம்மா உப்பு சேர்த்திக்கிறாங்க.
வறுக்கையில் கொஞ்சம் போட்டிருக்குது, அதனால் இப்போ கொஞ்சம் போட்டுருக்குது.
இப்போ கொஞ்சம் சேர்த்துறாங்க.
எச்சா போயிடுச்சுன்னா
அம்மா இப்போ வந்து perandai podi அரைச்சிட்டு வந்துட்டாங்க. ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மூட்டு வலி எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், நல்லா கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் நல்லா கேட்கும்.
ம் ம்
வயிறு உபாதை எந்த பிரச்சனையும் இருக்காது. வயிற்றுக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கும், பசி நல்லா எடுக்கும், ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ளது இது.
ம் ம்
இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நாளடைவில் உங்களுக்கு குணமாகும்.
ம்
கால் வலி மூட்டு வலி இருந்தாலும் எல்லாமே நல்லாகும்.
ம்
எலும்புக்கு சத்தானது, ரொம்ப நல்லது.
ம் ம் இதே மாதிரி perandai podi நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து கலர் வந்து இந்த கலராக இருக்கிறதுக்கு காரணம் அம்மா கருப்பு எள் போட்டிருக்காங்க.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கருப்பெல்லு
அதனால தான் இந்த மாதிரி கலர் வந்திருக்குது.
அதுதான் சத்தானது. கருப்பெல்லு perandai அதிகமாக போட்டிருக்கிறேன்.
அதனால இப்படி தான் இருக்கும் பொடி கலரு.
இப்படித்தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி இல்லைன்னா நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ம் ம் அனைவருக்கும் ம் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
ம்.